வணக்கம். இன்று புதன்கிழமை விநாயகரை போற்றும் பாடல் ஒன்றை கேட்டு விநாயகரின் அருளை பெறுவோம். கணேச சரணம் சரணம் கணேச, கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேச, கணேச சரணம் சரணம் கணேசா. கதியென அருள்வாய் சரணம் கணேசா, கருணையின் வடிவே சரணம் கணேசா. கதியென கருள்வாய் சரணம் கணேசா, கருணையின் வடிவே சரணம் கணேசா. சக்தியின் மைந்தா சரணம் கணேசா, சாஸ்தா குருவே சரணம் கணேசா. முதல்வனும் நீயே சரணம் கணேசா, முனி தொழும் தேவா சரணம் கணேசா. மூத்தவன் நீயே சரணம் கணேசா, மூஷித வாகன சரணம் கணேசா. அகந்தையை அழித்திடும் சரணம் கணேசா, அன்பில் உறைந்திடும் சரணம் கணேசா. கஜமுகன் நீயே சரணம் கணேசா, அடியார் கருள்வாய் சரணம் கணேசா. ஐந்து கரத்தனே சரணம் கணேசா, வேழமுகத்தனே சரணம் கணேசா. ஐந்து கரத்தனே சரணம் கணேசா, வேழமுகத்தனே சரணம் கணேசா. பார்வதி பாலகனே சரணம் கணேசா, பார்வதி பாலகனே சரணம் கணேசா, பக்தரு கருள்வாய் சரணம் கணேசா. பார்வதி பாலகனே சரணம் கணேசா, பக்தரு கருள்வாய் சரணம் கணேசா, பக்தரு கருள்வாய் சரணம் கணேசா. நன்றி, வணக்கம்.